போன பதிவோட தொடர்ச்சி தான் இந்த பதிவு. கொஞ்சம் நாகத்தாலி இந்த செடியை வச்சுருந்தாங்க. எக்கச்சக்கமாக மூலிகை தாவரங்கள் அதிகமாக வச்சுருந்தாங்க. இதெல்லாம் சேஞ்சிங் ரோஸ் செடிங்க. கூடவே ஒரு கத்திரிக்காய் செடியும் இருந்துச்சு. இதெல்லாம் பன்னீர் செடிகள். இதனோட இலைகளை தொட்ட உடனே அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்துச்சு. பக்கத்திலேயே தொட்டால் சிலுங்கி இந்த செடியும் இருந்துச்சுங்க. கோலியஸ் பிளான்ட்ல க்ரீன் கலர் வச்சுருந்தாங்க. இது வந்து தங்க அரளி அப்படின்னு சொல்லுவோம். எல்லோ கலரில் கொத்து கொத்தா பூக்கள் பூக்கும். வீட்டுக்கு முன்பகுதியில் அழகுக்காக இந்த செடியை இப்போ நிறைய பேர் வளர்த்துக்கிட்டு வராங்கங்க. இந்த இடத்துல ஒரு அழகான ஆர்கிட் ஃப்ளவரை பார்த்தங்க. அதுக்கு பக்கத்தில் ரொம்ப அழகாக ஒரு அடினியம் பிளான்ட் வச்சுருக்காங்க. இது சேலுக்கு இல்லை, வெறும் அழகுக்காக மட்டுமே வச்சு வளர்த்துக்கிட்டு வராங்கங்க. இந்த கள்ளி செடியும் சேலுக்கு கிடையாது, சும்மா அழகுக்காக வளர்த்துக்கிட்டு வராங்க. ரொம்ப உள்பகுதியில் இருந்ததுனால சரியாக வீடியோ எடுக்க முடியலை. இருந்தாலும் நான் அந்த செடியை முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு இந்த செடி பார்க்கறதுக்கு. அடுத்ததாக கேசவர்தினி. இது எல்லாமே முப்பது ரூபாய் தான். கேசவர்தினி, பன்னீர், தொட்டால் சிலுங்கி இது எல்லாமே முப்பது ரூபாய் மட்டும்தாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஃப்ளவராக இருந்துச்சு. இந்த செடி அறுபது ரூபாய். இது பூவோட பேர் எனக்கு தெரியலை. இலைகளில் நிறைய கலர் கலராக இந்த மாதிரி குரோட்டன் செடியெல்லாம் இருந்துச்சு. அது எல்லாமே அறுபது ரூபா. எக்கச்சக்கமாக மிளகாய் நாற்றுக்கள் இருந்துச்சு. இதில் காந்தாரி மிளகாய் நிறைய வச்சுருந்தாங்க. எல்லாமே முப்பது ரூபா மட்டும்தாங்க. இந்த நர்சரி எங்கே இருக்குன்னா ஆவடியில் இருக்குங்க. ஆவடியிலிருந்து பூந்தமல்லிக்கு போகிற வழியில் விவேகானந்தா ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இந்த நர்சரி இருக்குது. ரொம்ப அழகாக நிறைய மூலிகை தாவரங்கள் வச்சுருக்காங்க. விருப்பம் இருப்பவங்க போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். விலையும் ரொம்ப தரமாக குறைவான விலையாக இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.